வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கு ஒரு திருக்குறள் குறித்து நம்ம சிந்திப்போம். அவ்விய நெஞ்சத்தான் ஆக்கமும் செவ்வியான் கேடும் நினைக்கப்படும் அப்படின்னு ஒரு குறள் 16வது அதிகாரத்தில் 169வது குறளாக வருது. அந்த குறளுடைய பொருள் பொதுவாக குறள் படிப்பவர்களுக்கு ஒரு சிறிய மயக்கத்தை தரக்கூடியது. பொருள் மயக்கத்தை. பொதுவாக எந்த குறளுக்கும் அதனுடைய விடை அதிலேயே இருக்கும், தீர்வு இருக்கும். அந்த குறள் புரிஞ்சிடும் தெளிவாக என்ன சொல்ல வராரு. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக, அதுக்கான விடை அதுபடி வாழணும். படித்தா மட்டும் போகாது, அது படித்தபடி நாம் ஒழுக வேண்டும், நடக்க வேண்டும் என்ற கருத்தை அதில் சொல்லிடுறார். இப்படி எந்த குறளாக இருந்தாலும் அதோட பொருள் நமக்கு தெளிவாக புரிஞ்சிடும். இந்த ஒரு குறளில் மட்டும் ஒரு சின்ன ஒரு ஐயத்தை ஏற்படுத்துகிற மாதிரி அந்த குறள் இருக்கும். அவ்விய நெஞ்சத்தான் ஆக்கமும் செவ்வியான் கேடும் நினைக்கப்படும். அழுக்காறாமை என்ற அதிகாரம், அந்த அதிகாரம் அழுக்காறாமைனா பொறாமப்படுறது. அவ்விய நெஞ்சம் என்பது பொறாமையுடைய நெஞ்சம். பொறாமை, இன்னும் அது சம்பந்தமான எத்தனையோ ஆமைகள் திருக்குறளில் பல ஆமைகளை சொல்கிறார். அந்த ஆமைகளை விட இருக்கிறதுல ரொம்ப மோசமான ஆமை பொறாமை. அழுக்காறாமை அவா வெகுளி இன்னாச்சொல். அங்கே கூட 4 தேவையற்ற எதுன்னு சொல்லும்போது அதில் முதல்லயே வள்ளுவர் வைக்கிறது அழுக்காறாமை தான். அந்த அழுக்காறாமையில் இருக்கிற மனசை தான் அவர் அவ்விய நெஞ்சம் என்று சொல்கிறார். நம்ம பார்க்குறோம், பொய்யான வாழ்க்கை வாழ்கிறவன் புழுகிறவனுக்கெல்லாம் ஒரு நல்ல பெயர் இருக்கும், பெரிய அளவுக்கு வசதியாக வாழ்வான், எல்லாரும் அவனை நம்புவாங்க, அவன் பின்னாலும் ஒரு கூட்டம் உலகமே ஓடும். ஆனால் ரொம்ப நேர்மையாக இருப்பான், நல்லவனாக இருப்பான். அவன் பல துன்பங்களுக்கு ஆளாகுவான், வறுமையில் இருப்பான், அவன் சொல்லுக்கு ஒரு மரியாதை இருக்காது. அப்போ அவ்விய நெஞ்சத்தானுக்கு இருக்கிற செல்வமும் செல்வாக்கும் நல்ல நெஞ்சமுடையவனுக்கு ஏன் இல்லைன்ற கேள்வி நிற்குது. இதுக்கு என்ன விடை, இதுக்கு என்ன காரணம்? அது வள்ளுவர் என்ன சொல்கிறாருன்னா அதுக்கான காரணத்தை இந்த குறளில் சொல்லலை. சொல்கிறதுக்கு பதிலாக அவர் ஒரு விஷயத்தை நம்மகிட்ட நினைவுபடுத்துகிறார். அவ்விய நெஞ்சத்தான் ஆக்கமும் செவ்வியான், செவ்வியான் என்றால் செம்மையான மனதை உடையவன், செழுமையானவன், அதாவது நல்ல மனசு, நல்ல பண்புள்ளவன், சான்றாண்மை உடையவன் சொல்கிறான்ல, அப்படி எல்லா பண்புகளுக்கும் பொருந்தியவன் செவ்வியான். அந்த செவ்வியான் ஏன் சிரமப்படுறான், அதுக்கு என்ன காரணம்னு கேட்டால் நினைக்கப்படும்னு சொன்னார். இப்போ நம்ம இந்த சொல்லு எங்கே, இந்த சொல்லுக்கான விளக்கம் நினைக்கப்படும் என்றால் என்ன நினைக்கிறது, என்ன நினைக்கப்படும், அதை ரெண்டாக பிரிச்சுக்கணும். அந்த சொல்லு தான் நம்ம பிரிச்சுக்கணும். நினைக்கப்படும், படும் என்ற சொல்றதுக்கு என்ன பொருள் வரும்னா தெரியும், புரியும், தெரிய வரும், அறிந்து கொள்வீர்கள் என்று சொல்கிறார். எப்போ நினச்சி பார்க்கணும், நல்லா நினைத்து பார்க்கணும், நல்லா நினச்சி பாரு. அவ்விய நெஞ்சத்தான் செல்வமும் செல்வாக்குமா இருக்கிறான், செவ்வியான் செல்வாக்கும் இல்லை செல்வம் இல்லாமல் இருக்கிறான். இதுக்கு என்ன காரணம்னா நல்லா நினச்சி பாருங்கள், உங்களுக்கு அது புரியும்னு சொல்லி. அந்த படும் என்ற சொல் புரியும், தெரியும், தெளிவாகும் என்ற ஒரு பொருள் விடுது. இப்போ நம்ம கூட அவன் மனசு சரின்னு படுதா? என் மனசுக்கு சரின்னு படலைப்பா, படும் படவில்லை என்ற சொல். படும் என்றால் எனக்கு அது சரி என்று தோன்றவில்லைன்னு அர்த்தம். இது சரின்னு இது தோன்றலை.
அப்போ படும் என்றால் தோன்றும் என்ற ஒரு பொருள். நீங்கள் அதை நினைத்து பார்த்தால் அதற்கான காரணம் உங்களுக்கு தோன்றும். அவ்விய நெஞ்சத்தான் ஆக்கமும் செவ்வியான் கேடும் நீங்கள் நினைத்து பார்த்தால் உங்கள் எண்ணத்தில் உங்களுடைய சிந்தனையில் அது தோன்றும், தெரியும், புரியும் என்றும். படும் என்ற சொல்லுக்கு ஏன்னா படும்னா படும் தொடுன்ற அந்த உணர்ச்சி சொல்லு கிடையாது. மற்ற இடத்துல நம்ம அந்த படும் பயன்படுத்துறது வேற. இந்த இடத்துல படும் என்ற சொல் தெளிவுபடுத்தும், தோன்றும் அர்த்தம். தென்படும் கூட நம்ம சொல்லுவோம், அடிக்கடி பயன்படுத்துகிறோம் இல்லையா? நான் தேடி பார்த்தேன், எனக்கு தென்படவில்லை, கண்ணுக்கு தென்படலைப்பா, படவில்லை, தோற்றம் அளிக்கலை, கண் முன்னால் தோன்றவில்லை என்பது பொருள் அதற்கு. அப்போது அந்த படும் என்று எது சொல்கிறாருன்னா, தெளிவாக உனக்கு புரிய வரும் என்பது சொல்கிற சொல்லாக அந்த படும் என்பது இருக்குது. நினைக்கப்படும், என்ன நினைக்கணும்? சரி, இவன் வந்து அவ்விய நெஞ்சத்தான், இவன் எப்படி இவ்வளோ செல்வாக்காகவும் செல்வத்தோடும் பெருமையோடும் வாழ்கிறான் என்றால் அவனுடைய பெற்றோர்களை நினைத்து பார்க்க வேண்டும், அவனுடைய முன்னோர்களை நினைத்து பார்க்க வேண்டும், அவனுடைய குலமரபை நினைத்து பார்க்க வேண்டும், அவர்கள் ஆற்றியிருக்கிற நற்செயல்கள் தீச்செயல்கள் எல்லாம் நினைத்து பார்த்தால் உங்களுக்கு ஏதேனும் ஒரு உண்மை அப்போ தெரிய வரும் என்று பொருள் அதற்கு. ஏன்னா ஒருவன் உழ்வினையின் பயனாக சிறந்தவனாக இருப்பான். அவனுக்கு உழ்வினை என்பது நல்வினையாக இருக்கலாம், தூய்வினையாகவும் இருக்கலாம். அப்போது அவன் அவ்விய நெஞ்சத்தானாக இருந்தும் இப்போது உங்கள் கண் முன்னால் அவன் தோற்றப்பொலிவாகவும் செல்வாக்கோடும் செல்வத்தோடு வாழ்கிறான் என்று சொன்னால் அதை நினைத்து பார்த்தால் உங்களுக்கு அந்த காரணம் புலப்பட்டுவிடும். அதே போல் இவன் செவ்வியான் ஏன் இப்படி சிரமத்தில் இருக்கிறான்னா அவனுடைய செயல்பாடுகளையும் அவனுடைய பெற்றோர் செயல்பாடுகளையும் அவனுடைய முன்னோர் செயல்பாடுகளையும் அவனுடைய குல செயல்பாடுகளையும் நினைத்து பார்த்தால் இவன் ஏன் இப்போது இந்த துன்பத்தை அனுபவிக்கிறான் என்பதையும் நாம் தெரிந்து கொள்ளலாம் என்பது அதனுடைய பொருள். அப்போ நினைக்கப்படும் என்று சொல்வதற்கான பொருள் என்னவென்றால், இந்த செவ்வியானை பற்றியும் அவ்விய நெஞ்சத்தானை பற்றியும் அவனுடைய வாழ்க்கை முறையை நினைத்து பார்க்க வேண்டும். அவனுடைய பிறப்பிலிருந்து அவனுடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்கிறது, அவனுடைய பெற்றோருடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்கிறது, அவனுடைய முன்னோர்களுடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்கிறது, அவனுடைய குலமரபுக்கான பெருமை என்ன இருக்கிறது என்றெல்லாம் யோசித்து பார்த்தால் அவன் ஏன் இப்படி இவர்கள் மாறுபட்டிருக்கிறார்கள் என்பதற்கான உண்மை உங்களுக்கு புலப்படும், தெரிய வரும். அதுதான் நினைக்கப்படும் என்று வள்ளுவர் சொல்கிறார். அந்த இடத்துல நாம் நின்று நிதானித்து அந்த நினைக்கப்படும் என்ற சொல்லுக்குள்ளே அந்த இருவர் குறித்துமான ஆய்வுக்கு சென்றால் நமக்கு உண்மை தெரிந்துவிடும் என்றுதான் அந்த குறள் நமக்கு விளக்குகிறது. இந்த வகையில் இந்த குறளை சிந்தித்து இன்று நாம் தெரிந்து கொள்வோம். இன்னொரு குறளோடு இன்னொரு நாள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.